அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam ஆடி மாதம் அதிர்ஷ்டமான நாட்களை பற்றி குறிச்சிக்கோங்க. மாத கேலண்டரில் குறிச்சிக்கோங்க. அதாவது அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரங்காரங்களுக்கு சொல்கிறேன். 24/7/2024 இது வந்து தேய்பிறை, ஆடி மாதம் 8ஆம் தேதி. அடுத்து 31/7/2024 இதுவும் தேய்பிறை, புதன்கிழமை, ஆடி மாதம் 15ஆம் தேதி. அடுத்து 9/8/2024 வளர்பிறை, வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் 24ஆம் தேதி. அடுத்து வளர்பிறையில் 11/8/2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் 26ஆம் நாள். அதை தொடர்ந்து வளர்பிறையில் 12 ஆகஸ்ட் 2024 திங்கட்கிழமை, ஆடி மாதம் 27ஆம் நாள். அடுத்து வளர்பிறையில் 14 ஆகஸ்ட் 2024 புதன்கிழமை, ஆடி மாதம் 29ஆம் நாள். இந்த நாளெல்லாம் மாத கேலண்டரில் குறிச்சுக்கோங்க. இது அதிர்ஷ்டமான நாட்கள். அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு விசேஷமானது. ஜாதக பலன்களை வீட்டிலேருந்தே கேட்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்கள் பெயர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊருங்கிற விவரத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா பலன்கள் வந்து உங்கள் வீட்டிலேருந்தே முழு பலன்களும் கேட்டுக்கொள்ளலாம். இது வந்து அதிர்ஷ்டமான நாட்கள், பயன்படுத்திக்கோங்க. ஓம் நம சிவாய. வாழ்க.